நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது அழகான மனைவி அல்லது அழகான கணவர் யாருக்கு அமையும் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நிகழ்ச்சியில் கணிச்சு பார்க்கும் பொழுது, பொதுவாகவே ஒருவருடைய லக்கணம் கன்னி லக்கணமாக இருந்து, நான் சொல்வது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கன்னி லக்கணமாக இருந்து அந்த கன்னி லக்கணத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருந்தது அப்படின்னா அவர்களுக்கு கண்டிப்பாக அழகான மனைவி அல்லது அழகான கணவர் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவே கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. சொல்லுவாங்க இல்லையா, பிடிச்சாலும் பிடிச்சாங்க புளியங்கொம்பா பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னுடைய தகுதிக்கு மிகுதியான இடத்துல வரன் அல்லது பெண் அமையக்கூடிய, பெண் சம்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். பார்க்கும் பொழுது ஜாடிக்கேற்ற மூடி அப்படிங்கிறத விட அதற்கு மேலாக ஒருவரை விட ஒருவர் மிக மிக அழகாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பை இந்த கன்னி லக்கணத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு அமைப்பை அதிசயமாக அதிர்ஷ்டமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இதே மாதிரி கன்னி லக்கணமாக இருந்து கன்னி லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சரி சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கல்யாண ஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகிற அந்த ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் மட்டும் இருந்தால் கூட போதும், அவர்களுக்கு மிக மிக அமைப்பாக அழகாக, அதாவது நம்ம கனவுல நினைச்ச தேவதை மாதிரி மிக மிக அழகான ஒரு பெண் அமையக்கூடிய பாக்கியம். அதே மாதிரி அது பெண்ணா இருந்தாங்க அப்படின்னா நல்ல கணவர் கிடைக்கக்கூடிய, நீங்கள் உங்களுடைய மனசில் எதிர்பார்த்த கணவர் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்துருது. ஒருவர் ரிஷப லக்கணமாக இருந்து வரக்கூடிய கணவர் அதாவது அமையக்கூடிய வரன் அல்லது பெண் சம்பந்தம் கன்னி லக்கணமாக இருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிக மிக சந்தோஷமாக அமையுது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக சொல்லப்பட்டிருக்குது. இதே மாதிரி ஒருவருடைய லக்கணம் தனுசு லக்கணமாக இருந்து தனுசு லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடம் மிதுன ராசியா இருக்கிறதுனால அந்த மிதுன ராசியில புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு அழகான மனைவி அல்லது அழகான கணவர் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமா இருந்துட்டு இருக்குது. யார் ஒருவர் ஜாதகத்தில் உங்களுடைய லக்கணம் எதுவாக இருந்தாலும் லக்கணத்தில் சந்திர பகவானும் புதன் பகவானும் இணைஞ்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அற்புதமான அழகான வகையில் வரன் அல்லது அழகான மனைவி அமையக்கூடிய பாக்கியத்தை மிக மிக அதிசயமாக ஒரு அதிர்ஷ்டமாக கொடுக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் கடக ராசியில சந்திர பகவானும் குரு பகவானும் இணைந்து அத்தோடு புதன் பகவான் சேர்ந்திருந்தது அப்படின்னா அவர்களுக்கு அழகான மனைவி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது.